சுத்தி இருக்கிறார்கள் எல்லாம் மனநோயாளியா
20ஆம் தேதி 21ஆம் தேதி பார்லிமெண்ட் அமர்வு இருக்கு. இது அந்த பார்லிமெண்ட் அமர்வுல இதை பற்றி கதைக்க முடியுமா? சரி வாரம். அப்ப மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்
தீர்க்கணும் மட்டும் யோசிட்டோம். தீர்க்கிறதுக்கான வழிமுறை ஒன்று இருக்குது. ஆனா நாங்கள் கேள்வியை போடுறோம், வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு தருவீங்கள் ரெண்டு. அப்ப அமைச்சர் பதில் சொல்லுவார். அவ்வளவுதான். கேள்வி போடலாம், கேள்வியை போடுறோம். அந்த ஒரு ஒழுங்கு தலைவர் கேள்வி போட்டிருப்பாங்க, அந்த கேள்வியை நாங்கள் போடுறோம். அப்ப எங்க வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்லுங்க, அதையும் பெற்றுக் கொடுக்குறோம். அதே நேரம் ஆபீஸுக்கு வாங்க 10 பேர், சரியா? இப்பயும் பெறலாம், அதை நாளைக்கு வாங்க. எங்களோட அந்த குரூப்பை வாங்கி என்னையும் இணையுங்க அதுக்குள்ள, சரியோ? இணைஞ்சிட்டு அடுத்த கட்டம்
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினம் என்ன நாங்கள் செய்தி உங்களுக்கு கொண்டு வந்து பகிர போறோம்னு சொன்னா, இன்றைய தினம் வந்து முதல்ல வந்து நான் சொல்ல போறது இந்த செய்திகளுடைய சாராம்சம். என்ன செய்திகளை பற்றி நான் உங்களோட விரிவா பகிர போறோம்னு சொன்னா, ஒன்று வந்து நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல இந்த வேலை இல்லாத பட்டதாரிகளால் ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களுடைய செயலகத்துக்கு முன்னாலதான். அது சம்பந்தமாக ஒரு காணொலியும் அது சம்பந்தமான ஒரு விடயமும் தான் அது சொல்ல போறேன். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் இந்த மன்னார்ல இடம்பெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல 2 பேர் பலியாயிருக்கணும். அது சம்பந்தமாக செல்வம் அடைக்கலநாதன் எம்பி, அதாவது வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கார். அது சம்பந்தமாகவும், அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கு சிஐடியினரால ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. அது சம்பந்தமான விஷயமும், இப்ப வர வர யாழ்ப்பாணத்துல சரி, இலங்கையில சரி, வெளிநாடுகள்ல சரி, இந்த பண மோசடிகள் அவ்வளவு ஒரு லேசாக பணங்களை கொள்ளையிடப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல உள்ள ஒரு நகை கடையில சிஐடியினர் என்று சொல்லி கொண்டு போய் ஒரு 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அது சம்பந்தமான வீடியோ வந்து இன்றைய அனந்த் வியூல உங்களுக்கு தரப்போறேன். ஸோ அனந்த் வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தா அனந்த் வியூவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க, முழுமையான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நேற்றைய தினம் வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த மன்னார்ல மாவட்ட நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்னால் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அதுல 4 பேரை நோக்கி தான் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் தான் அதுல அந்த சாட்சி சொல்றதுக்காக அந்த ஒரு வழக்கு நீதிமன்றத்துல இருந்தது, அதுக்காகத்தான் பயணித்துக் கொண்டிருந்தவ. அந்த நேரத்துல நீதிமன்றத்துக்கு முன்னால வைத்து அவர்கள் 4 பேரை நோக்கி ஒரு துப்பாக்கி பிரயோகம், மோட்டார் சைக்கிள்ல வந்த ஒரு நபரால துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
அதுல வந்து 2 பேர் மரணிச்சிருக்கணும். 2 பேர் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கணும் சிகிச்சைக்காக. அது சம்பந்தமாக இந்த வன்னிய பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஒரு கோரிக்கை ஒன்றை முன் வச்சிருக்கார். அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த நீதிமன்றத்துக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல மன்னார் காவல்துறை, அதாவது மன்னார் போலீசார் தான முழு பொறுப்பையும் கூறணும். அது ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் அவர் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கார். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் உண்மையில் ஒரு கண்டிக்க தக்கதும் காட்டு மிராண்டித்தனமான ஒரு விடயம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஒரு மிலேச்சத்தனமான செயலுக்கு மன்னார்ல உள்ள காவல்துறை வந்து முழு பொறுப்பையும் எடுக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, நொச்சிக்குளம் மக்கள் வந்து தொடர்ந்து பழி வாங்கப்படுகிறார். அதாவது மன்னார்ல உள்ள நொச்சிக்குளம் பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து படிப்படியாக கொலை செய்யப்பட்டு கொண்ட ஒரு சூழல் காணப்படுதுதான். இந்த நொச்சிக்குளம் மக்கள் மிகவும் ஒரு பழிவாங்கப்பட்டு கொண்டிருக்கணுமாம். இந்த விடயம் கடந்த அரசாங்கத்திலேயும் வந்து மக்கள் பாதுகாப்பு தொடர்பாடல் அமைச்சரோட இந்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி இது சம்பந்தமாக அந்த நொச்சிக்குளம் மக்களுக்காக கதைச்சவராம். முன்னர் வந்து AK-47 பாவிக்கப்பட்டிருக்காம். இப்ப வந்து எந்த வகையான துப்பாக்கி ஒன்று பாவிக்கப்பட்டு இவர்களை தாக்கப்பட்டன்னு தெரியலையாம். இதுக்கு முதல் AK-47 துப்பாக்கி பாவிக்கப்பட்டு அந்த மக்கள் முதலும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களாம். மன்னார் காவல்துறையினுடைய மெத்தன போக்கும் இதில் அடங்கியிருக்காம். அந்த கிராமத்து மக்கள் அச்சத்தோட தான் வாழ்ந்து கொண்டிருக்கணுமாம். மீண்டும் வந்து நீதிமன்றத்துக்கு முன் இந்த படுகொலை இடம்பெற்றிருக்காம். ஏற்கனவே அந்த நொச்சிக்குளம் மக்கள் ஒரு பயத்தோடையும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இந்த சந்தர்ப்பத்துல நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால இப்படி 2 பேர் கொல்லப்பட்டிருக்கணும். இதை கண்டித்து இவ்விடயம் சம்பந்தமாக செல்வம் அடைக்கலநாதன் எம்பி தான் வந்து ஜனாதிபதிக்கும் கொண்டு செல்ல போறோம். அதே நேரத்துல பாராளுமன்றத்திலையும் கதைக்கணும். ஏனென்றால் இது தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. போன உயிர்களை மீளப்பெற முடியாது. துப்பாக்கி பிரயோகத்தால் உயிர் நீத்த குடும்பங்கள் பல அந்த கிராம மக்கள் அச்சத்தோடு வாழ்கின்ற நிலைமை தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கோம். ஆகவே இதன் முழு பொறுப்பையும் காவல்துறையினரை எடுக்க வேண்டும் சொல்லி இந்த சம்பவத்திற்கு காரணமான அவர்களை கைது செய்யப்படணும்னு சொல்லியும், அதே நேரத்துல வந்து அந்த நீதிமன்றத்துக்கு முன்னா முப்படையினருமே பாதுகாப்புல இருந்த நேரத்திலையுமே இப்படி ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்குன்னா அந்த போலீஸை தான் அவர் காவல்துறையை தான் மீண்டும் மீண்டும் ஒரு குற்றம் சாட்டியிருக்கார். அந்த வகையில இவ்வாறான சம்பவங்கள் நிறுத்தப்படணும். இப்படியான விடயங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்படணும். இதற்கான ஒரு குழு அடங்கிய புலனாய்வுத்துறை நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பித்து செயலில் இறக்க வேண்டுமாம். மன்னார்ல உள்ள காவல்துறை மட்டும் இதுக்கு போதாது. ஆகவே கொழும்பில் இருந்து ஒரு விசேட குழு வரவழைக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த சம்பவத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு என் அஞ்சலியை செலுத்துவதோடு காவல்துறையினர் அதற்கான நடவடிக்கையை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்லி ஒரு வலியுறுத்தி ஒரு அறிக்கையை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அடுத்த விஷயம் வந்து நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது நிறைய வழிகள்ல. கிட்டத்தட்ட இந்த தைப்பொங்கல் அன்றும் ஒரு முதியவர் ஒருவர்கிட்ட இந்த வங்கி கணக்கை கேட்டு அந்த வங்கி கணக்கு மூலம் பல லட்சம் காசு வந்து கொள்ளையாடப்பட்டிருக்குது. இதே மாதிரி நேற்றைய தினம் ஒரு மிகவும் ஒரு நுட்பமான முறையில் என்ன நடந்திருக்குன்னா, யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு நேற்றைக்கு மதியம் போன ஒரு குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறிச்சு கொண்டு போயிருக்கீங்க. அது என்ன நடந்ததுன்னு சொன்னா, போலீஸ் புலனாய்வு பிரிவு DID என தெரிவித்து நகைக்கடைக்குள்ள வந்து ஒரு 3 பேர் அடங்கின குழு தான் வந்திருக்கணும். வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, எல்லாரையும் அச்சுறுத்தி நாங்கள் டிஐடியில இருந்து வாரம், உங்களை சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்தவர்கள் எல்லாரும் பயமுறுத்தி, நகைக்கடைக்காரர் நகைக்கடைக்கு வந்து எல்லாரையும் பயமுறுத்தி வெருட்டி என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, இந்த கடை உரிமையாளரை வந்து வெருட்டி அங்க இருந்த 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான காசை எடுத்துக்கொண்டு போயிருக்கணும். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கடையின் உரிமையாளர் என்ன செய்யிருக்காருன்னா, யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துல முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். கண்காணிப்பு கேமரான்ற உதவியோட சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை எடுத்துக்கொண்டு இருக்கணுமாம். இப்ப அது சம்பந்தமா அந்த சிசிடிவில எல்லாம் யார் என்ன மாதிரி வந்திருக்கணும் பிடிபட்டிருக்காங்க, அதுகளை வச்சுக்கொண்டு இந்த கடை உரிமையாளரனுடைய முறைப்பாட்டை வச்சுக்கொண்டு இப்ப அந்த அந்த கொள்ளை சம்பவத்தோட தொடர்புடையவர்களை யாழ்ப்பாண போலீசார் மிகவும் தீவிரமாக தேடி வருகினுமாம். எப்படியான ஒரு முறையில போய் சூட்சுமமான முறையில அந்த பணத்தை கொள்ளையடித்திருக்கணும்னு சொல்லி பாருங்க. ஸோ மக்களே, நீங்கள் எல்லாரும் அவதானமா இருங்க. இந்த இணையதளங்கள்ல இருந்து உங்களுக்கு ஃபோன் வந்து அல்லது மெசேஜ் வந்து இப்படியான சம்பவங்கள் உங்களுக்கு ஒத்தர் விழுந்து அப்படின்னு சொல்லி ஏமாறாதீங்க. அதை விட நேற்று இடம்பெற்ற சம்பவம் டிஏடின்னு சொல்லி, நீங்க டிஏடின்னு சொல்லி வந்தா இல்ல சிஏடின்னு சொல்லி வந்தா உங்களை உறுதிப்படுத்த சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் அவர்களை சோதனைக்கு உட்படுத்துறதுக்கு அனுமதிங்க. அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, எங்க முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் வந்து டிஐடினால விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கு. அது என்ன சம்பந்தமான்னு சொன்னா, கிட்டத்துல ஒரு ஓரிரு வாரங்களுக்கு முன்னுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் யோசித ராஜபக்ச அவர்களும் இதுல ஒரு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தவர். அந்த விசாரணை என்னன்னு பாத்தீங்கன்னா, கதிர்காமத்தில் இருக்க ஒரு காணி சம்பந்தமான பிரச்சனை. அந்த பிரச்சனை சம்பந்தமாகத்தான் தற்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களையும் இன்றைய தினம் சிஐடியில் ஒரு விசாரணைக்கு அழைத்திருந்தவர். அவர் அதுக்கு போயிருந்தவர்.
இந்த கதிர்காமத்தில் இருக்கிற ஒரு காணி, இப்போ அரச காணி சம்பந்தமாகத்தான் இந்த ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களும் ஒரு விசாரணைக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு இன்றைக்கு அவர் அது போயிருந்தவர். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து நிறைய காலமா போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கணும். அதற்கு ஒரு தீர்வும் இது வரைக்கும் இல்லை. என்ன சொன்னா அரசாங்கங்களையும் அவ்வளவு தூரத்துக்கு வேலைகள் இல்லை. எங்களை பொறுத்தளவுலேயே அரசாங்கம் தான் அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லி நேற்றைய தினம் யாழ் மாவட்ட ஆளுநர் அவர்களுடைய அலுவலகத்துக்கு முன்பாக பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் விரைந்து அந்த இடத்துல அவர்களோட கதைச்சு அதுக்குரிய தீர்வுகள் எல்லாம் வழங்கியிருந்தவர். அது சம்பந்தமான காணொலியை நான் உங்களுக்கு பின்னுக்கு இணைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவும் பாருங்க. அவர் அதுக்குரிய பதில்களை அந்த பட்டதாரிகள் இணைஞ்சு அவர் அதுக்குரிய முடிவுகளை கொடுத்திருக்கிறார். அவர் போய் அந்த இடத்துல உடனடியாக இறங்கி அது சம்பந்தமாக கலந்து ஆலோசிச்சு அவர்களோட கதைச்சிட்டு அவர்களுக்குரிய பதில்களையும் சொல்லிட்டு வந்திருக்கார். அது சம்பந்த வீடியோ நான் உங்களுக்கு இணைக்கிறேன், பாருங்க.
என்ன விஷயம் என்று சொன்னால், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷங்களுக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறோம், வேலையில்லா பட்டதாரிகளாக. அந்த வகையில் நாங்கள் அகிம்சை வழியிலான போராட்டத்தை வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். அதை விட ஒவ்வொரு நிர்வாகத்தில் இருக்கிற மேலதிகாரிகள் டைம் வந்து நாங்கள் முறைப்பாடுகளை செய்தும் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வோ அல்லது அதற்கான ஒரு பொறிமுறையோ வந்து இன்னமும் உருவாக்கப்படலை. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஒரு அகிம்சை வழியிலான விழிப்புணர்வு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டு அதனூடாக ஆளுநரை சந்திக்கிறதுக்கு வந்து நாங்கள் இங்கே ஆளுநரை சந்தித்த இடத்த ஆளுநர் சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். அதாவது கார்டர் வந்து இல்லை, கூடுதலாக இல்லை, இவ்வளவுதான் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுவும் வந்து ஒரு அசுமந்த போக்கான பதிலாகத்தான் இருந்தது. எங்களுக்கான சரியான தீர்வு இல்லை. ஆனால் எங்களுக்கான சரியான தீர்வை அல்லது பொறிமுறையை உருவாக்க வேணுமென்றதுக்காக நாங்கள் இவ்வளவு நேரமும் இதில் சாப்பாடோ எதுவும் இல்லாமல் இதில் கூடியிருந்த நாங்கள். அதற்கு அமைவாக ஆளுநர் வந்து எந்த விதமான பதிலையும் அளிக்கலை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அண்ணா அவர்கள் எங்களுக்கான அந்த சரியான பொறிமுறை ஒன்றை உருவாக்கி தருவதாகவும் அதற்கான தீர்வினை மிக மிக விரைவில் பெற்றுத் தருவதாகவும் கூறியிருந்தார். அதோடு வந்து இலங்கையில் எவரும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அதற்கான தகுந்த நடவடிக்கைகளையும் அவர் எடுப்பதாக கூறியிருந்தார். அந்த வகையில் எங்களுக்கான விடயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கதைப்பதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்வதாகவும் அவர் கூறியிருந்தார். அதற்கு இணங்க இந்த பட்டதாரிகள் தற்போதைய மாற்றத்திற்கான அரசாங்கத்தினை முழுமையாக நம்பி அவர்களை முழுமையாக நம்பி எங்களுக்கான ஒரு எதிர்காலத்தினை அவர்கள் பெற்றுத்தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்கின்றோம். ஆனால் இந்த நிலைமை இன்னும் தொடருமாக இருந்தால் நாங்கள் மீண்டும் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதனையும் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
தீர்ப்பு இருக்கிறதுக்கு நான் வேணுமென்றது தேவை.
சுத்தி இருக்கிறார்கள் எல்லாம் மனநோயாளி ஆகிவிடுவாங்க பட்டாதாரிகள்.
சரி, 20ஆம் தேதி 21ஆம் தேதி பார்லிமெண்ட் அமர்வு இருக்கு. இது அந்த பார்லிமெண்ட் அமர்வுல இதை பற்றி கதைக்க முடியுமா?
வாங்க,
சரி, வாரம்.
கதைக்கிறோம் நாங்க. கதை ஆட்சியாளர் இருந்து கதைச்சு என்ன பிரயோசனம்?
அப்ப மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்ப
நாங்கள் தீர்க்கணும் மட்டும் யோசிட்டோம். தீர்க்கிறதுக்கான வழிமுறை ஒன்று இருக்குது. ஆனா நாங்கள் கேள்வியை போடுறோம், வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு தருவீங்கள் என்று. அப்ப அமைச்சர் பதில் சொல்லுவோம், அவ்வளவுதான். கேள்வி போடலாம், கேள்வியை போடுறோம். அந்த ஒரு ஒழுங்குதான தலைவர் கேள்வி போட்டிருப்பாங்க, அந்த கேள்வியை நாங்கள் போடுறோம். அப்ப எங்க வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்லுங்க, அதையும் பெற்றுக் கொடுக்குறோம். அதே நேரம் ஆபீஸுக்கு வாங்க 10 பேர், சரியா? இப்பயும் பெறலாம், அதை நாளைக்கும் வாங்க. எங்களோட அந்த குரூப் வாங்க, என்னையும் இணையுங்க அதுக்குள்ள, சரியோ? இணைச்சிட்டு அடுத்த கட்டம் என்ன தெரியும்? 10 பேர் வாங்க,
அடே, இதுல யாராவது பிரசிடென்ட்டுக்கு லெட்டர்
10 பேர் வாங்க. எங்களை வேனை கூட்டிட்டு போறேன், சரியா?
போல் இவ்வளவு பேரையும் இப்போ சந்திக்கணும் ஆளுநர் சொல்லு.
போய் பார்த்துட்டு, சரியா, கதைச்சிட்டு நம்
8 மணிக்கு வந்துட்டு எங்களை அனுப்பிக்கல 12 மணி. எங்கண்ட ஃபைலை காணலன்னு சொல்லி அந்த ஃபைலை தடவி கொண்டு நின்றவ 4 மணித்தியால உங்கண்ட ஆட்சியிலேயே வந்திருக்குது ஒரு கன்சியூமரை வந்து இவ்வளவு நேரத்துக்கு மேல வச்சிருக்கலான்னு சொல்லி. அப்ப எங்களை அந்த 4 மணித்தியாலம் என்ன காரணத்துக்காக வச்சு மினக்கடுத்தினா எப்படி 8 மணிக்கு வந்த எங்களை
புரியுது சார். அது நாங்கள் எல்லாரும் அடித்துறையிலேருந்து வந்தாக்கெல்லாம் எல்லாம் விளங்கு சார்.
காலத்துக்கு
சத்தியமா என்ன கூட நான் சம்பளம் எடுக்க இல்லை. கட்சி நிதியத்தில் செக் பண்ணி சைன் பண்ணி ஜேபி அப்படித்தான் நாங்க வர.
சொன்னால் இப்போ நாங்கள் உள்ள உடத்துல போகலாம், உள்ள இந்த பொலிஸ் தானே உள்ள போகலாம்.
ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள். அட உங்களுக்கு வேலை வேலை தான் எங்களுக்கு தேவைடா.
போலீஸ் கேஸ் போட்டால் கூட எங்களுக்கு காசு இல்லை. என்னண்டு லோயரை வச்சு நாங்கள் வாதாடுறது கூட காசு இல்லை. ரைட், இப்போ இங்கே வந்தால் கூட எங்களுக்கு சாப்பாட்டு காசு இல்லை, பஸ் போகிறதுக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லை, போக மேலாது.
அதான் இல்லை, எத்தனை பக்கம் வந்துருப்பீங்களா?
அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் இப்போ பிரச்சனை இல்லை நினைக்கிறோம். ஆனால் இருந்தாலும் ஏதோ எங்களோட மனநிலை விளங்கி கொண்டு உயர் அதிகாரியாக இருக்கிற அவர் வந்து வந்து கீழே இறங்கி பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்திருக்கீங்களானே, இப்போ நீங்களும் வந்து எங்களோட ஒரு சமத்துவம் வந்து கதைச்சிட்டீங்க. அதே மாதிரி எந்தெந்த உயர் அதிகாரியா இருக்கிறாங்களோ அவையில் வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாம் மனநிலையை மாத்திரம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி உயர் அதிகாரியா இருக்கிற எல்லாரும் மனநிலையை மாத்திரம் தேவைப்படும் இருக்கு.
நான் இதை போய் கதைக்கிறேன், இது சொல்றேனே மக்களோட பிரச்சனை தீக்கிறீங்களோ இல்லை கூப்பிட்டு கதைங்கன்னு சொல்லிட்டு, சரியோ ஒன்று சொல்றேனே. இன்றைய போய் கதைச்சு ஏன் ஒரு ஆள் படுவாங்கன்னு நான் பார்க்குறேன். ஏற்பாடு செய்திருந்தா பிரச்சனை நின்றாருண்டா போய் பார்த்துட்டு நான் போயில்லை. நான் இன்றைக்கு நாங்களும் கூட ஆளுநருக்கு அழுத்தம் பிரயோகிக்கிறோம். சத்தியம் அரசு நிறுவனத்தில் தலை இல்லை, அந்த சிஸ்டம் இயங்கும். ஆனால் கண்காணிச்சு கொண்டிருக்கோம். ஒரு நாளைக்கு எல்லாரும் மாட்டணும், ஒரு படிப்படி வாங்கணும், எல்லாரும் மாட்டணும். இன்றைக்கு நம்ப மாட்டீங்க, கட்சிக்கு வேலை செய்ய கூட பிள்ளை கூட வேலையை விட்டுட்டு
அவையெல்லாம் சார் மன்னார் கிளிநொச்சியில வந்திருக்காங்க. சரி, அவன் பஸ்ஸுக்கு போய் எல்லாம் போகணும் சார். வவுனியால தான் வந்திருக்காங்க.
தெரியுமாம்மா. வர்றதை விட ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வேதனை அனுபவிக்கிறேன்னு தெரியும். 5 வருஷம் சரியோ, ஒரு வருஷம் இல்லை 5 வருஷம் சரி, சும்மா இல்லையே பிள்ளையர்.
சார் வீட்டுல ஊடி மதிக்கிறாங்களே இல்லை.
அதான் அதான் அப்படி
5 வருஷம் பட்ட வேதனையை வாயால சொல்லல, வார்த்தையால சொல்லல, வந்து இந்த இடத்துல இருக்கு. எங்களுக்கு
சார், நீங்கள் நினைச்சால் செய்யலாம் சார்.
கண்டிப்பாக செய்யத்தான் வேணும். செய்யணும் மண்டில நேச்சா இல்ல, செய்யத்தான் வேணும். சரியா? இப்படி ஏதாவது இருக்க போறது என்ன 5 வருஷம் இருக்க போறீங்களா? அப்ப ஏதானு அல்லது நடக்கும், அடுத்த இடம் போராட்டத்தை தான் ஜெயிப்பாங்க.
நாங்கள் அறிஞ்ச மட்டிலேயே சார் எத்தனையோ காடர்கள் கிடக்குது.
நாங்க சொன்னா போல
ஒவ்வொருத்தரும் அறிஞ்ச மட்டிலேயே எத்தனையோ காடர்கள் கிடக்கு. ஆனா நீங்கள் அதுக்கென்று ஒரு குழுவை அமைச்சு எவ்வளவு கூடிய சீக்கிரம் அதை இதண்ட வழிகிட்டீங்களோ.
அதுதான் நான் காடர் ஒன்று ஓ காடர் இருக்குன்னு தெரியும். அதான் சொன்ன வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களேன்ட்டு. அப்ப அதை நாங்கள் அமைச்ச உடனே ஒரு நாள்ல பொத்தண்டு பட்ஜெட் ஒதுக்க இயலாது. அதுதானே நாங்கள் குறுகிய கால பட்ஜெட், தற்காலிக பட்ஜெட் ஒதுக்கினாங்க 4 மாதத்துக்கு. அதில் ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட் ஒதுக்கிட்டு சும்மா எங்கட சொந்தக்காரரை மச்சான் மச்சானா போடலாமே. எங்கட சொந்தத்துக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொடுக்க போறதும் இல்லை. எங்கட இதை பயன்படுத்தி எங்கட பேரை அப்படிதான் நடந்தது.
இவ்வளவு காலமா அப்படித்தான் நடந்தது சார். ஆனா அதை வந்து நீங்கள் களைஞ்செடுக்கணும். உங்களோட மாற்றத்துக்கான அரசாங்கத்துல அந்த நியமனங்களை களைஞ்செடுக்கணும் நீங்க
எடுப்போம். அதுக்காண்டி தான் வாக்களிச்சிருக்கிறீங்க. சரியோ? அதுக்காக தான் வாக்களிச்சு, மாற்றத்துக்காக தான் வாக்களிச்சிருக்கீங்க. ஆனா என்ன மாற்றம் நடக்கலைன்னு கவலையில இருக்கிறீங்க. உண்மையா தான். ஏனெண்டா அரசியல்வாதி தான் மாறி இருக்கிறாங்க, அரச கட்டமைப்பு மாற இல்லை.
மாற்றம் ஏமாற்றமா வரக்கூடாது.
இன்றைக்கு அதான் அதான்
அதான் பிரச்சனை.
இல்ல சார், எல்லாரும் ஆட்சிக்கு வரைக்கலான்னு சொல்லிட்டு வினம்புறா ஒன்றும் செய்யறே இல்லை தானே
ஏமாற்றம் வராது கண்டிப்பா நாங்கள் இருக்கிறோம்.
யோசிச்சு பாருங்க, நாங்கள் வந்து நிக்கிறோம் தான்டா, அதுக்காக மரியாதை கொடுப்போம்டா.
சரியா? அப்படி நாங்கள் இருக்கிறோம், நாங்களும் இல்லாதான் போட போறோம். அதை நம்புறோம்
கூப்பிட்டோன்னு
எப்படி ஏமாற்றம்
நாங்க. இதை விட
பாரம் ஏதோ
வராத மாதிரி
உங்களுக்கு நல்லா செய்தா இதை விட எங்களுக்கு ஆதரவு உங்கள்ட்ட இருந்து கூட கிடைக்கும்.
செய்யற தான் பாரம்டா, இல்லைன்னா பெற மாட்டோம் தான்டா. ஏதோ செய்வோம்னா நம்பிக்கையில வந்து நாங்கள் ஓடி.
அந்த ஆதரவுக்குலாம் நாங்க நம்பியில பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
சார். சார் இன்னொரு விஷயம், எல்லாரும் இதைத்தான் வந்து சொல்றவங்க. நாங்களும் மனதை தேத்தி போட்டு ஒரு மாதம் இருந்து பார்ப்போம், சரி வரையில.
இல்ல இப்படி இப்படி வந்து
ஆனா உங்களை நம்புறோம், முழுமையா
இல்ல இப்படி வாரவங்களா அட, இப்படி
இப்படி வந்து காய்ச்சிருக்காங்களா?
நம்புறோம்,
இல்ல இல்ல இப்படி இல்ல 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 இப்படி
வாரவங்களாடா யோசிப்பாருன்னு.
முழுமையாக நம்புறோம் சார்.
இல்ல இல்ல இப்படி இப்படி வந்து இல்ல இல்ல இப்படி வந்து அதான் நம்பிக்கைக்கு நம்பித்தான் வாக்களிச்ச நீங்க.
ஆனா அந்த நம்பிக்கைக்கு ஏமாற்றம் வந்துடக்கூடாது
இந்த 2009 பிறகு யுத்தம் முடிச்ச அப்புறம் எல்லாரும் நம்பி நம்பி தான் வாக்களிச்சாங்க எல்லாருமே. இன்றைக்கு எங்களை நம்பி வாக்களிச்சிருக்கிறீங்க.
சார். தனக்கு இங்க
சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை. 3 ஆசனத்தை தந்திருக்கிறீங்க, நீங்கள்லாம் தந்திருக்கிறீங்க.
தமிழ்ச்சனம் ஜேவிபிக்கு போடுறதே இல்லை சார்.
இதுல எல்லாரும் வாக்களிச்சிருப்பீங்க, முக்காசி பேர் உள்ளவாது. சும்மா இல்லையே, வாக்களிக்காம இருந்திருக்க மாட்டீங்களே. அந்த நம்பிக்கையில வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆனா இப்படி இருக்கேன்னா கவலையா இருக்குது. நான் குறுகிய காலம். ஆனா இதை வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு எங்கட. இன்றைக்கு எல்லா கவர்மெண்ட் எடுக்கிறோம். வெளிநாடு போனாக்கள்கிட்ட எவ்வளோ லீவ் எடுத்துட்டு இன்னும் வேறு போனவின எல்லா கிஸ்டியும் எடுத்து கொண்டா இருக்கிறோம். எடுக்க இல்லையண்டு இல்லை, தரவு போய் கொண்டு இருக்குது. சரி, அதுக்கு பிறகு புதிய நிறுவனம் உருவாக்கி கொண்டு உள்வாங்க போகிறோம். இந்த இங்கே வடக்குக்கு தான் கூடுதலான நிதி விடுவிப்பு செய்ய போகிறோம். 3 பொருளாதார மத்திய நிலையம் அமைச்சிருக்கிறோம். ஆனையிறவு பரந்த ரசாயன ஃபேக்டரி, ஆனையிறவு உப்பளம் ரெண்டையும் ஆரம்பிக்க போகிறோம். ஒட்டுமொத்த இலங்கை தேவையான உப்பை அதில் எவ்வளோ பேர் வேலை தேவை? கிட்டத்தட்ட 150-200 பேர்கிட்ட தேவை. சரியோ? அக்கௌண்ட்லேருந்து டெலிவரிலேருந்து எல்லாமே. அப்போ அது கஷ்டப்பட்டதுலேருந்து எல்லாரும் தேவை. இதை நான் அரசியலாக பயன்படுத்தலை, நீங்கள் மீடியாலையும் போட தேவையில்லை. இதில் எப்படி கதைக்காண்டு நாங்கள் அல்லது இதில் கட்டத்தை வெட்டி கூடாதையும் வெட்டி கூடாத சின்ன சின்ன கட்டங்களை வெட்டி போட்டு அதை ஆக்கினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
சார். அதை எவ்வளவு விரைவாக செய்யலுமோ செய்யுங்க சார்.
ஏன்னா நான் ஆனால் அரசியலுக்காக இந்த இடத்துக்கு வரையில்லை.
சார் இந்த விஷயங்களை சார் எவ்வளவு
உங்களோட பிரச்சனை எங்களை அன்றத்தோட சொல்லிக்கார், உங்களோட பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம்.
ஓம் சார்,
சரியா? பிரச்சனை நிவர்த்தி செய்யத்தான் வந்திருக்கிறேன்.
இந்த விஷயங்களை நீங்கள் எவ்வளவு கூடிய சீக்கிரம் செய்யலுமோ.
ஓகே, இன்றைய தினம் இவ்வளவுதான் இந்த வீடியோ. ஸோ Ananth வியூக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.